ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். போதகர் ஒருவர் ஒரு ஓய்வு நாள் காலை ஆராதனையின் செய்தி வேளையில் பிரசங்க பீடத்திற்கு சேவிங் செட்டை கொண்டு வந்திருந்தார். நாம் இப்போது தேவ செய்திக்கு நேராய் கடந்து செல்லுவோம் என்று சொல்லி ஜெபித்துவிட்டு பலிபீடத்தின் முன்னே கண்ணாடியை வைத்து பொறுமையாக தன் முகத்தை சேவிங் செய்ய ஆரம்பித்தார். இதை பார்த்து கொண்டிருந்த சபை விசுவாசிகள், ஓ, போதகர் தன் செய்திக்கு செயல்வடிவ விளக்கம் தருகிறார் என்று எண்ணி மக்கள் அமைதியாக இருந்தனர். சிலரோ போதகர் பரிசுத்த பீடத்தை அசுத்தம் செய்துவிட்டார் என்று கோபத்தில் குமுறிக் கொண்டிருந்தார்கள். போதகரோ அவர்கள் பேசிக்கொள்வது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே பொறுமையாக சேவிங் செய்து முடித்த பின்பு ஒன்றும் அதை குறித்து பேசாமல் ஜெபம் செய்து ஆராதனை விரைவாக முடித்து விட்டார். ஆராதனை முடிந்தவுடன் போதகரை கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கும் வாய்ப்பு தராமல் உடனடியாக போதகர் ஆலயத்தை விட்டு வேகமாக கிளம்பிவிட்டார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த விசுவாசிகள் போதகரின் இச்செயலை தொலைபேசி, முகநூல், வாட்ஸ்அப் மற்றும் குறுஞ்செய்தி வழியாக நண்பர்கள், உறவினர்கள் போன்றோருக்கு உடனடியாக இதை பரப்பினார்கள். திருச்சபை நிர்வாகத்தினருக்கும் புகார் சென்றது. இச்செய்தி காட்டுத்தீ போல உலகம் எங்கும் வேகமாக பரவியது. விளக்கம் கேட்டு தலைமை போதகரிடத்திலிருந்து நோட்டீஸும் வந்தது. அடுத்த வாரம் போதகர் மீண்டும் சபை ஆராதனைக்கு வந்தார். மீண்டும் பிரசங்கிக்க பலிபீடம் ஏறினார். அப்போது போதகர், சென்ற வாரம் நான் பிரசங்க பீடத்தில் முகசவரம் செய்ததை யார் யாரெல்லாம் எத்தனை பேரிடம் சொன்னீர்கள் என்று கேட்டார். மக்கள் தங்கள் தலைகளை தொங்க போட்டுக்கொண்டும் முறைப்பாகவும் அமைதியாக இருந்தனர். மீண்டும் போதகர், சென்ற வாரத்திற்கு முந்தைய வாரம் இயேசு Christ மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை பிரசங்கித்தேன். இதை எங்கும் பறைசாற்றுங்கள் என்று மிகுந்த பாரத்துடன் சொன்னேனே, அதை எத்தனை பேருக்கு சொன்னீர்கள் என்று கண்ணீருடன் கேட்டார். அதற்கு முன் ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய சத்தியத்தை இதே பிரசங்க மேடையிலிருந்து அறிவித்துள்ளேனே, எத்தனை பேருக்கு நீங்கள் அந்த சத்தியத்தை கூறி அறிவித்தீர்கள் என கேட்டபோது ஒருவரும் பேசாமல் வாய் மூடி மௌனமாயிருந்தனர். ஆம் பிரியமானவர்களே, பாருங்கள், துர்ச்செய்தியை மிகுந்த ஆர்வத்துடன் மிக வேகமாக பரப்பிய விசுவாச பிள்ளைகள் அவர் சொன்ன நற்செய்தியை மிகுந்த ஆர்வத்துடன் அனைவரிடமும் பாரத்துடன் எல்லோருக்கும் சொல்லுங்கள் என்று பல ஆண்டுகளாக சொல்லி வரும் சுவிசேஷ செய்தியை ஒருவருக்கு கூட சொல்லாதது வருத்தமளிக்கிறது. ஆம், இதுதான் இன்றைய சபையின் நிலைமை. பொய் பல ஆயிரம் மைல்களுக்கு பயணித்த பின்புதான் சத்தியம் செருப்பு அணியவே துவங்குமா. இந்த பதிவு நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கும் ஊழியத்திற்கும் பொருந்தும். நாமும் கூட தொடர்ந்து துர்ச்செய்தியை துரிதமாக பரப்புவதை விட நற்செய்தியை, அதாவது சுவிசேஷத்தை துரிதமாக பரப்ப விளைவோமா?